இந்த பேர் எழுதி என் கையில் கொடுத்துட்டு இந்த நானூறு ரூபாவையும் என் கையில் கொடுத்துட்டு ரிக்ஷா தாத்தா வந்து போயிட்டாரு. எனக்கு நாளைக்கு கேக் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துருமா கண்டிப்பாக சொல்லிட்டு போனாங்க. அந்த நானூறுரூபா வந்து ஒரே நாளில் என் கையில் கொடுக்கலங்க. ஒரு நாள் வந்து கொடுத்தாங்க, ரெண்டு நாளைக்கு அப்புறம் அந்த இரநூறுவா வந்து கொடுத்தாங்க. அந்த நானூறுரூபா வந்து அப்படி தான் கொடுத்தாங்க. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, ஒரு வேளை சவாரி முடிச்சுட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து தராங்களான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அம்மா கிட்ட சொல்லிட்டு, அம்மா காசு எதுவும் வாங்காத, அந்த காசுலேயே நான் கேக் வந்து பண்ணி தரேன்னு சொல்லிடுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். ஏன்னா ஃப்ரீயாக செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நினச்சிப்பாங்க இல்லையா, அதனால அந்த காசு நான் வாங்கிட்டேன். அந்த காசே கொடுத்துருக்கலாம் தான். எனக்கு வந்து நான் கொடுத்தேன்னா அவங்க எதனா வந்து நினைப்பாங்களோன்னு சொல்லிட்டு சரி நம்ம அதுலேயே வந்து பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு ஒன் கேஜியில் வந்து ப்ரௌனி வந்து நிறைய சாக்லேட்லாம் போட்டு நல்லா சூப்பராக வந்து பண்ணி கொடுத்தேன். அந்த பேர் வந்து அவங்க வந்து எழுதி கொடுத்ததுங்க. அவங்க பேரனோட பேர் போல். அவங்க பேரனுக்காய கிறிஸ்மஸ்க்கு வந்து அவங்க கேக் வந்து வாங்கி கொடுப்பாங்களாம். அதனால வந்து நாம தான் பக்கத்தில் கடை வச்சிருக்கோம் இல்லையா, கேக் கடை. அதனால வந்து என்கிட்டயே வந்து கொடுத்துட்டு கேக்லாம் வாங்கிட்டு போவாங்க. சார் அப்படியே வந்து நீயே செஞ்சு கொடுத்துருமா சொல்லிட்டு சொல்லிட்டே போனாங்க. அவங்களுக்கு தான் வந்து இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு வேலை அதிகமாக இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு முதல்ல நம்ம செஞ்சு கொடுத்துடலாம் சொல்லிட்டு நான் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். என் வீட்டுக்காரர் வந்து இப்போதான் போய் கடையில் கேக்லாம் வச்சுட்டு வந்தாங்க. நான் முடிக்கிறதுக்குள்ளே அவங்க வந்துருவாங்க. அவங்களும் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கேக் எடுத்துகிட்டு போய் நாங்கள் வந்து கொடுக்கணும். அவங்க வந்து வாங்கிட்டு போய் அன்னைக்கு வந்து அவங்களுக்கு லீவ் போல, அவங்க பேரனை பார்க்க போறேன்னு சொல்லியிருந்தாங்க. என் வீட்டுக்கார் வேற வந்து வீடியோ காட்டு வீடியோ காட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் இது பண்ண இல்லைங்களா, அந்த வீடியோ தான் அவங்க கிட்ட வந்து காட்டினேன்.
பிரித்து காட்டு.
அண்ணா பேர் போடு. அதுதான் ரொம்ப கஷ்டம். கிறிஸ்துமஸ் அதுதான் ரொம்ப கஷ்டம்ண்ணா. அதுதான் இப்போ
ஃபோட்டோ அந்த வீடியோ காட்டலாம் உங்ககிட்ட.
காட்டு வீடியோவா?
பார்க்குறீங்களா?